போதாத குறைக்கு அவங்களே அப்படி பண்ணும்போது நான்லாம் யார், உங்களுக்கு ஆறு குடைவனாக இருந்தாலும் நான் ஒன்பதுல இருக்கேன், நான் பண்ணாமல் விட்டுருவேனா? நான்காம் இடத்துலையும் பத்தாம் இடத்துலையும் இந்த அச்சில் தான் ராகு கேதுக்கள் வராங்க. இது பெருசாக சொல்கிற அளவுக்கு சிறப்பான இடம் அப்படிங்கிறது கிடையாது. இருந்தாலும் நம்மால் குரு வந்து எங்கே அமர்ந்தாலும் நன்மையை செய்கிற ஒரே மனுஷன் அவர் தான். சரிங்களா? நாலாம் இடத்துல ராகு இருக்கிறது நன்மை கிடையாது. ஆனால் குரு பார்வையில் நாலில் இருக்கும்போதுங்க, முதல்ல குருவின் பெயர்ச்சினால என்ன என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கல்யாணம் கிடைக்கும். நம்ம மேலே இருந்த தவறான பார்வை விலகிறோம்.
ம்.
அதே போல் பொருளாதார ரீதியாக ஏற்படுகின்ற நெருக்கடிகளை இந்த குரு பகவான் குறைச்சிருவார். ராகு கேதுவின் பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா ரெண்டு எட்டாம் இடங்கள்ல வராங்க. ரெண்டுல ராகு, எட்டுல கேது. இது வந்து ஒரு நல்ல சிறப்பான இடம் கிடையாது.
ம்.
ஆறுல தான் குருவும் போறார். இதுவும் ஒரு நல்ல சிறப்பான இடம் கிடையாது. சனி பகவான் ப்ரெஷரை கொடுப்பார் ஜென்ம ராசியில் அமரும்போது. ராகு பகவான் தான் இந்த தற்கொலை எண்ணம், நெகட்டிவான திங்கிங்ஸ்.
ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
சரி, அடுத்ததா வந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சியும் ராகு கேது பயிற்சியும் என்ன மாதிரியான ஹாப்பினஸையும் சங்கடங்களையும் தரப்போகுது சார்?
துலாம் ராசிக்காரங்களுக்கு நீங்கள் கண்ணை மூடிட்டு என்ன வேணால் சொல்லுங்கள், எல்லா பயிற்சியுமே வெரி குட்.
ம்.
சரிங்களா?
ஆ.
நீங்கள் ரிஷபத்துக்கு சொன்னோம் இல்லையா, அதை விட ஒரு படி இது சூப்பர். அந்த ரெண்டு ராசிக்காரங்கள்னு சொன்னோம் இல்லையா, அதில் இவங்க தான் ரொம்ப முதன்மையான ஒரு அமைப்பு.
ம்.
பதினொன்றாம் இடத்திற்கு கேது வர்றதுங்கிறது எவன் கெடுக்கிறானோ அவனே கொடுக்குற இடத்துல வந்துட்டானா நமக்கு பிரச்சனை இல்லை. சரிங்களா? அது சொன்ன இல்லையா, நம்ம கால் எடுத்து வைக்கலாம்னு நினைக்க சொல்ல செருப்பாக இருக்கிற கிரகம் தான் கேதுங்க.
ம். ம்.
அவரே ஒரு நல்ல பொசிஷனில் பதினொன்றாம் இடத்துக்கு வரார். சரிங்களா? பதினொன்றில் எப்பெல்லாம் கேது வராரோ நோய் தொந்தரவு அப்படியே கட்டுப்படுத்திடுவார்.
ம்.
அதனை அடுத்ததாக பொருளாதார ரீதியாக நெருக்கடியை கட்டுப்படுத்திடுவார். போதாததுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடம் அவருக்கு சிம்ம வீடாயிருச்சுங்க. உத்தியோகத்தில் இருந்த தடைகள், தகப்பனாரோடு இருந்த அந்த பிரச்சனைகள், பூர்வீகம் பூர்வீகம் சார்ந்து இருந்த அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் ஷார்ட் அவுட் பண்ணி போயிட்டப்பா நீ வேலையை பாருப்பா, ஏன்பா இங்கே வந்து ஊரில் அலைஞ்சிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி நகர்த்தி விட்டுருவாருங்க. அந்த அளவுக்கு இந்த ராகுகேது பயிற்சி சூப்பராக இருக்குது. போதாத குறைக்கு அவங்களே அப்படி பண்ணும்போது நான்லாம் யார், உங்களுக்கு ஆறு குடைவனாக இருந்தாலும் நான் ஒன்பதுல இருக்கேன், நான் பண்ணாமல் விட்டுருவேனா அப்படின்னு பாக்கியஸ்தானத்தில் குரு இப்போ வரார்.
ம்.
இது வந்து ஒரு நல்ல யோகமான அமைப்பு. எப்பெல்லாம் ஒன்பதாம் இடத்துக்கு குரு வருகிறாரோ, இந்த ஆன்மீக ரீதியாக இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன், எனக்கு வழிகாட்டுறதுக்கு ஒரு குருநாதர் இல்லை, மானசீகமாக கைட் பண்ணுறதுக்கு ஒரு கைடன்ஸ் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு நமக்கு வழிகாட்டுறதுக்கான ஒரு நல்ல பர்சன், அது நண்பராக இருக்கலாம், குருநாதராக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம், சம்திங் அப்படின்னு ஒரு நபர் கிடச்சிருவார்.
ம்.
அதே போல் இந்த உயர்கல்வியில் இருந்த அந்த தடைகள், பத்து வருஷம் முன்னாடி குடும்ப சூழ்நிலையினால பன்னெண்டாம் கிளாஸ் பாதியில் விட்டுட்டு வந்து வேலைக்கு வந்திருப்பாருங்க. இப்போ படிக்கணும்னு ஒரு ஆசை வந்துடும். ஏன்னா பொண்டாட்டியே ரெண்டு டபுள் டிகிரி முடிச்சிருப்பாங்க.
ம்.
சரி, அட்லீஸ்ட் இப்போ படிக்கணும்னு சொல்லி டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் போட்டு ஒரு டிகிரியாச்சும் வாங்கிடுவாங்க. அந்த மாதிரி விடுபட்ட கல்விகளை மீண்டும் தொடரக்கூடிய அமைப்பு இப்போ கிடைக்கும்.
ம்.
அதனை அடுத்ததாக வெளியூர் போகிறதுக்கான அமைப்புகளை இந்த குரு பெற்றுக் கொடுப்பார். அதே போல் கேது வந்து வேலையை பெற்றுக் கொடுப்பார். ஆனால் ப்ரொமோஷனை குரு தான் தருவார். சரிங்களா?
ம்.
ஆக குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வளர்ச்சியை உத்தியோகத்தில் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிடுவார்.
இல்லை ப்ரமோஷன் கிடைக்கல, அட்லீஸ்ட் இன்க்ரிமெண்ட்டாச்சும் கிடச்சிரும். சரிங்களா? ஏதோ ஒரு உயர்வு உங்களுக்கு உத்தியோகத்தில் கிடச்சிரும். கவலைப்படுறதுக்கான அவசியமே இல்லை. சரிங்களா?
நான் நிம்மதி பெருமூச்சு எடுத்துக்கலாம்.
நிச்சயமா.
அடுத்து தரக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியும் ராகு கேது பெயர்ச்சியும் என்ன மாதிரியான நற்பலன்கள் கொடுக்க போகுது?
விருச்சிகத்துக்கு பார்த்தீங்கன்னா அஷ்டம குருவாக தான் வர்றாருங்க.
ம்.
நான்காம் இடத்துலையும் பத்தாம் இடத்துலையும் இந்த அச்சில் தான் ராகு கேதுக்கள் வராங்க. இது பெருசாக சொல்கிற அளவுக்கு சிறப்பான இடம் அப்படிங்கிறது கிடையாது. இருந்தாலும் நம்மால் குரு வந்து எங்கே அமர்ந்தாலும் நன்மையை செய்கிற ஒரே மனுஷன் அவர் தான். சரிங்களா? அப்படி இருக்கும்போது அவர் என்ன நன்மையை தருவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாம் அதிபதி எட்டில் அமர்ந்து பன்னெண்டை பார்க்குற அப்படிங்க. வெளியூர் வேலை வாய்ப்புகளை நமக்கு வருமானத்தை கொடுப்பார்.
ம்.
அப்போது யாரெல்லாம் வெளியூர் போகணும், வெளிநாடு போகணும், வெளிமாநிலம் போகணும் போகணுங்க அப்படின்னு ஒத்த காலில் நிற்கிறீங்களோ, நீங்கள் ரெட்டை காலில் வண்டியை கட்டிட்டு கிளம்பிடலாம். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் வெளியூர் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். அந்த விசா பிரச்சனை, பர்மிட் பிரச்சனை அதெல்லாம் அவரே பார்த்துக்குவார். நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
நீங்கள் ஜஸ்ட் செயல்பட்டால் போதும், அவர் எல்லாத்தையும் முடிச்சு கொடுத்துருவா அப்படிங்க.
ம்.
அதனை அடுத்ததாக இந்த ரெண்டு எட்டு தொடர்பு எதிர்பாராத திடீர் திடீர் சின்ன சின்ன நன்மைகள் நமக்கு நடக்கும். ஒரு உதாரணத்துக்கு நம்ம நீண்ட நாளாக ஃபாலோ பண்ண பொண்ணு அப்போ பேசுவோம்.
ம்.
நீண்ட நாளாக நமக்கு கடன் தர வேண்டியவன் நாலு வருஷமாக டிமிக் கொடுத்துட்டு இருந்தோம், அன்றைக்கி கொண்டு வந்து முழுசாக தரனாலும் அட்லீஸ்ட் கொஞ்சம் வச்சிங்கண்ணே, உங்களை பார்த்தா எனக்கே பாவமாக இருக்குது, எங்கள் வீட்டுக்கு பாவம், நான் போனதை விட நீங்கள் தான் அடிக்கடி வந்து வந்து போயிட்டு இருக்கீங்க கடனை கேட்டு அப்படின்னு கொடுத்துட்டு போயிடுவார்.
ம்.
சரிங்களா?
ம்.
அந்த மாதிரி எதிர்பாராத சில நன்மைகள் நடக்கும். அதனை அடுத்து ரொம்ப நல்ல விஷயம்னு கேட்டிங்கன்னா, மெடிக்கல் இஷ்யூனால குழந்தை இல்லாதவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒன்று தத்து குழந்தை யோகமோ இல்லை மெடிக்கலுக்கு பிறகு குழந்தை பாக்கியத்துக்கான யோகத்தையோ நம்பால் கொடுத்துருவாருங்க குரு பகவான்.
ம்.
இப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சி ஆச்சு பாருங்க. இதில் கேதுனால பொருசா சொல்கிற அளவுக்கு ஒன்றும் நன்மைகள் இல்லை. நாலாம் இடத்துல ராகு இருக்கிறது நன்மை கிடையாது. ஆனால் குரு பார்வையில் நாலில் இருக்கும்போதுங்க அவர் அங்கே இருக்கிற பொருட்காரகத்துவத்தை விரிவுபடுத்திடுவார். சொத்து வாங்குறது, வீடு வாங்குறது, அது அதனால் பிற பிரச்சனைகள் இருக்குது, அது பின்னாடி பார்ப்போம்.
ம்.
ஆனால் சொத்து வாங்குறது, வீடு வாங்குறது, இந்த பெரிய ஒன்றுத்துக்குமே உதவாதுங்க. ஆனாலும் பக்கத்து வீட்டில் இருக்கு நானும் வாங்கி வச்சிருவேன்னு வாங்கி வச்சிருவாங்க. அந்த இந்த பந்தான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பந்தாவை கிரியேட் பண்ணுற மாதிரியான பொருட்சேர்க்கைகளை எல்லாம் இவர் கொடுத்துருவார்.
ஆமா.
கொஞ்சம் ஆசையை அதிகமாக கொடுத்து கொஞ்சம் அகலக்கால வைக்க வச்சிருவார்.
ம்.
அதில் மட்டும் பார்த்து இருந்துக்கிட்டீங்கன்னா போதும்.
ம்.
சரிங்களா?
ம்.
ஸோ பொருட்சேர்க்கைகளுக்கு ராகு பகவான் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சூப்பராக இருக்கார். ரொம்ப ஆசைப்பட வச்சு அனுபவிராஜன் எல்லாத்தையுமே கொடுப்பார்.
ம்.
சரிங்களா? பின்னாடி நம்ம பார்த்துருக்கணுங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கிட்டா போதும்.
ஆசைப்பட்டாலும் பத்தாது, கொஞ்சம் அனுபவிக்கிறதுக்காக கொஞ்சம் விட்டு வைக்கணும் அப்படின்றீங்க.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
அடுத்த ராசியா இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியும் ராகு கேது பெயர்ச்சியும் என்ன மாதிரியான பலன்களை கொண்டு வந்து கொடுக்க போகுது?
ரெண்டு ரெண்டு பெயருமே நல்ல அமைப்பில் இருக்குது. சரிங்களா?
ம்.
கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் கட்டமாக ரிஷபம் துலாமுக்கு அடுத்து மூன்றாம் கட்டமாக இவங்க ஓரளவுக்கு நல்ல அமைப்பு. சனி மட்டும்தான் கொஞ்சம் சரியில்லை, மற்றபடி இந்த ரெண்டு கிரக பயிற்சிகளுமே சூப்பராக இருக்குது. முதல்ல குருவின் பயிற்சினால என்ன என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கல்யாணம் கிடைக்கும்.
ம்.
நமக்கெல்லாம் ஆகுமா அப்படின்றவங்களுக்கு கவலைப்படாதீங்க, நான் இருக்கல அப்படிங்கிற மாதிரி குருவே பார்த்துக்கிடுவோம் அப்படிங்க. திருமணத்திற்கான காலகட்டம் இது.
ம்.
கணவன் மனைவிக்கு இடையில போயிட்டு இருந்த கடுமையான இந்தியா பாகிஸ்தான் மாதிரிலாம் இப்போ கண்ட்ரோல் ஆகிட்டு உள்ளூர் பிரச்சனையாக குறைஞ்சு போயிடும். சரிங்களா? தீர்மாங்கிறது உங்கள் சுய ஜாதகம். இன்டர்நேஷ்னல் இஷ்யூ வந்து நம்ம உள்ளுக்குள்ளே நடக்கிற பிரச்சனையாக உள்ளூர் பிரச்சனையாக மாறிடும். அதில் கவலைப்பட்டுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் உங்கள் மேலே எதெல்லாம் பழி சுமத்தப்பட்டதோ கடந்த காலங்களில், குறிப்பாக ஆறில் குரு இருந்து பன்னிரெண்டாம் வீட்டில் அப்பாவே நம்ம தான் வேலை விட்டு வந்து நம்மளை திட்டிகிட்டு இருந்திருப்பார். ஆனால் உண்மையிலேயே அவங்க தான் வேலையை விட்டு அனுப்பிச்சிருப்பாங்க. ஆனால் அதை அவருக்கு நம்ப மாட்டார். இப்போ அந்த காலகட்டத்தில் இல்லை என் பிள்ளை கரெக்டாக தான் வந்திருப்பான், நான் தான் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு நம்ம மேலே இருந்த தவறான பார்வை விலகிறோம்.
ம்.
அதே போல் பொருளாதார ரீதியாக ஏற்படுகின்ற நெருக்கடிகளை இந்த குரு பகவான் குறைச்சிருவார். மேக்ஸிமம் உறவுகளுக்குள்ள ஒரு சுமூகத்தன்மையை ஏற்படுத்துகிற பங்கை நம்மால் பார்த்துருவோம் அப்படிங்க குரு. அப்படியே மூணாம் இடத்துல ராகு இருக்காருங்க. இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டா, அதுவும் குருவின் பார்வையை வேற பெற்றிருக்கிறார். நீண்ட நாளாக விற்கவே முடியாத ஒன்றுத்துக்குமே உதவாத ஒரு இடத்த கூட நல்ல ரேட்டுக்கு விற்று கொடுத்துருவார். சரிங்களா? இந்த டாக்குமெண்ட்டில் ஏதாவது இஷ்யூ இருக்குது, இல்லை நம்ம ஆதார் கார்டெலாம் வாங்கியிருப்போம், உங்களுக்கு தெரியும்ல, அடிக்கடி நம்ம பேர் ஏதாவது மிஸ்டேக் ஆகும், இல்லை ஏதாவது ஒரு புள்ளியை விட்டுட்டு இருப்பாங்க, அது நமக்கு பெரும் புள்ளியை டிஸ்டர்ப் பண்ணி வைக்கும்.
ஆமா.
சரிங்களா? அதுவும் கரெக்டாக ஃபைனலில் இது இருந்தால் உள்ளே போயிடலான்னு இருக்கும்போது தான் இல்லை இங்கே வந்து ஒரு ஸ்பேஸ் அதிகமாக இருக்குது, நீங்கள் போய் செக் பண்ணிட்டு வந்துருன்னு அனுப்பிச்சி விட்ருவாங்க. அந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸில் என்னெல்லாம் இஷ்யூ இருக்கோ அதெல்லாம் இந்த பீரியடில் போய்ட்டு நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா கிளியர் பண்ணிடலாம்.
ம்.
சரிங்களா?
ம்.
அது பத்திரம், உங்கள் தனிப்பட்ட டாக்குமெண்ட், ஐடென்டி கார்டு, என்ன பிரச்சனையாக இருந்தாலும் கோப்புகள் சார்ந்த டாக்குமெண்ட் சார்ந்த எல்லா பிரச்சனையும் இப்போது ரெமெடி கிடச்சிரும். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு சிறப்பான காலகட்டம்.
ம்.
புதிய புதிய நண்பர்கள் அறிமுகமாவாங்க. சரிங்களா? அவங்களால லாபம் உண்டா நட்டம் உண்டாங்கிறது உங்கள் ஜாதகத்தை பொறுத்தது. ஆனால் புது நண்பர்கள் அறிமுகமாவாங்க, நிறைய இடங்கள்ல இருந்து ஹெல்ப் கிடைக்கும் நமக்கு. சரிங்களா? அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் ராகு பகவானால் கிடைக்கக்கூடிய சிறப்புகள்.
ஓகே. இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு உதவிக்கரம் நிறைய இடத்துல இருந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், கிடைக்கும்.
ஸோ அடுத்த ராசியா இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பகவானும் ராகு கேது பகவான்களும் என்னென்ன மாதிரியான பலன்களை கொண்டு வந்து கொடுக்க போறாங்க?
ராகு கேதுவின் பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா ரெண்டு எட்டாம் இடங்கள்ல வராங்க. ரெண்டில் ராகு, எட்டில் கேது. இது வந்து ஒரு நல்ல சிறப்பான இடம் கிடையாது.
ம்.
ஆறில் தான் குருவும் போகிறார். இதுவும் ஒரு நல்ல சிறப்பான இடம் கிடையாது. ஆனால் நம்மால் குரு வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே அவர் தான் எல்லாத்துக்குமே நல்லவராக இருப்பார்.
<laughs>
சரிங்களா? கெட்ட இடத்துல அமர்ந்தாலும் நல்லதை செஞ்சு தான் கெட்டதை தருவார். அந்த மாதிரி வெளியூர் வேலை வாய்ப்புகளை கொடுப்பா அப்படிங்க.
ம்.
ஆறாம் இடத்தில் அமர்கின்ற குருவால் வெளியூர் வேலை வாய்ப்பு கிடைக்கும். கேட்குறவங்களாம் கடன் கொடுப்பான்.
ம்.
நீங்கள் கேட்கலனாலும் அண்ணா ரெண்டு லட்சம் இருக்குது, ஏதாவது செலவு இருந்தால் வாங்கிக்கோங்கண்ணே அப்படிங்கிற மாதிரி, என்னடா ஏதோ ஃப்ரீயாக தர மாதிரி கேட்குற, திரும்ப கேட்க போகிறார் வட்டியோட, அவருக்கு வட்டி வேணும் அப்படிங்கிறதுனால நம்மக்கிட்ட வந்து கொடுத்துட்டு போயிடுவார்.
<laughs> ம். ம்.
அந்த மாதிரி கேட்காமலே நிறைய கடன்கள் கிடைக்கும். பேங்க் லோன் ப்ராசஸ் பண்ணுறதா இருந்தால் இந்த பீரியடில் ப்ராசஸ் பண்ணலாம். அதே போல் நீங்கள் ஒரு வேலை தொழில் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு கீழே வேலை செய்கிறாங்க பாருங்கள், நல்ல வேலை செய்யக்கூடிய அடிமையான ஆட்கள்லாம், அதாவது அடிமை தொழில்னு சொல்லுவோம், பிறருக்கு கீழே வேலை செய்கிறது.
ம்.
அந்த மாதிரி நம்ம என்ன சொன்னாலும் செய்கிறதுக்கான ஆட்கள் கிடைச்சிருவாங்க இந்த பீரியடில். முதலாளிகளுக்கு கொஞ்சம் கொண்டாட்டம். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு காலகட்டம். அதனை அடுத்ததாக உத்தியோகத்தில் ப்ரெஷர் ஒரு பக்கம் அதிகரிச்சுக்கிட்டே இருந்தாலும் அது சார்ந்த சம்பள நகர்வுகள் ஒரு ஒரு வகையில் நல்லபடியாக கிடச்சிரும். குடும்பத்தில் இருந்த அந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு இந்த குரு பகவானால் குறையக்கூடிய ஒரு காலகட்டம். சுப விரயங்கள் நிறைய செய்வாங்க.
ம்.
பொருட்சேர்க்கைகளுக்காக அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் இன்னொன்று கொஞ்சம் கடன் வாங்கி செய்வாங்க, அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டாங்கன்னா நல்லது. மற்றபடி சுப விரயங்கள் ரீதியாக நல்ல ஒரு விருத்தி பண்ணுவாங்க. அவங்களுடைய லக்ஸூரியஸை கொஞ்சம் விருத்தி பண்ணுற ஒரு நல்ல காலகட்டம். அப்படி இப்போ ரெண்டாம் இடத்துல ராகு வந்திருக்கார். அவர் என்னன்னாங்க, எஃபர்ட்லெஸ்ஸாக வருமானத்தை கொடுப்பார், ஆனால் எதையுமே கையில் நிறுத்த விட மாட்டார். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. இந்த பேச்சை தன் துறையாக கொண்டிருக்குவாங்க. இப்போ என்ன மாதிரி ஜோசியக்காரங்க, வக்கீல்கள், கன்சல்டன்ட்டு, இந்த மாதிரி பேச்சை முதன்மைப்படுத்துகிற துறைகள் அல்லது டெக்னாலஜியை முதன்மைப்படுத்துகிற துறையில் இருக்கவங்களுக்குலாம் ஓரளவுக்கு இன்கம் ஃப்ளோ சூப்பராக இருந்துடும்.
ம்.
சரிங்களா? ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த ராகு பகவானோட இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீண்ட நாளாக இதெல்லாம் நான் வாங்கணும்.
ம்.
இப்போ ஒரு உதாரணத்துக்கு என்ன கேட்டிங்கன்னா, நான் வந்து ஒரு பைக் வாங்கணுங்கிறத ஆசையாக வச்சுருக்கலாம், ஒருத்தர் கார் வாங்கணுங்கிறத ஆசையாக வச்சுருக்கலாம், அண்ணன் கேட்டிங்கன்னா வீடு வாங்க, அவங்கவுங்க லெவலுக்கு ஏதோ ஒரு ஆசை வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த ஆசையை நோக்கி ஓடுறாங்க. ஜெயிப்பாங்க, ஜெயிக்கல, அது ரெண்டாவது விஷயம். ஆனால் இந்த வருஷம் முழுக்க அந்த ஆசையை நோக்கியே ஓட வைப்பார். சரிங்களா?
ம்.
ஏன்னா ராசி அடுத்து ராகுவை தொட போகுதுங்க. அதனால் அந்த ஆசைகளின்பால் ஒரு நகர்வை உயிர்ப்போட கொடுத்துக்கிட்டே இருக்கிற ஒரு வேலையை இந்த ராகு பார்த்துருவார். வருமானத்தை நல்லா கொடுப்பார். சரிங்களா?
ம்.
அந்த மாதிரியான அமைப்பில் இருக்குது.
வருமானத்தை எதிர்நோக்கி காத்திருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு இது ஒரு நல்ல சமயம் சொல்றீங்க.
நல்ல காலகட்டம் கண்டிப்பாக.
ஓகே, அடுத்ததா வந்து கும்ப ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியும் ராகு கேது பெயர்ச்சியும் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுது?
குருபெயர்ச்சி சூப்பராக இருக்குது.
ம்.
சரிங்களா? ஆனால் ராகு கேது பெயர்ச்சி கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரில இருக்குது. ஒருத்தர் கொடுக்குறதா இருந்தால் ஒருத்தர் கதவை இழுத்து சாத்துறவராக இருக்கார்.
ம்.
நம்ம என்ன பண்ணுறது? சரி, முதல்ல ராகு என்ன பண்ணுவார் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம்.
ம். ம்.
குருவின் பார்வையில் இருக்கார். அந்த விதத்தில் கொஞ்சம் தப்பிச்சுக்கலாம் குரு கும்பராசிக்காரங்க. ஜென்ம ராசியில ராகு அமர்ந்து எல்லா விதத்துலையும், நம்ம வந்து நடித்தோம்னா த்ரிஷா நயன்தாரா கூட தான் நடிக்கணும், சின்ன நடிகைகள்லாம் வேண்டாம் அப்படிங்கிற லெவலுக்கு.
<laughs> ம். ம்.
தொழில் பண்ணோம்னா நம்ம ஒரு ஐம்பது லட்சம் ஒரு கோடியில் தான் பண்ணணும். இந்த சின்னதாக பிஸ்னஸ்னா அதெல்லாம் ஐடியா இல்லைப்பா அப்படிங்கிற எல்லா எண்ணங்களையும் தூக்கி பெருசு பண்ணிடுவாங்க.
ம்.
அந்த மாதிரி பெரிய பெரிய தாட்ஸை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, சொந்த ஊரை விட்டு வெளியில் இருக்கக்கூடிய அமைப்பு. இவ்வளவு நாள் வளர்ந்தது எல்லாமே அதே இடத்துல தான் இருக்கும். ஆனால் அங்கே என்ன இப்போ கொள்கைகள்லாம் இருக்கும், அதுக்கெல்லாம் என்னது சாப்பிட்றதா, ஃபாரின்லலாம் கையிலலாம் சாப்பிட மாட்டாங்க தெரியுமா இல்லையா உங்களுக்கு?
<laughs>
அந்த மாதிரி அப்படியே டோட்டலாக ஏதோ இப்போ தான் இவர் வந்து யூஎஸ்லேருந்து ரிட்டர்ன் ஆன மாதிரியே பேசிக்கிட்டு இருப்பார்.
ம்.
ஓப்பனாக சொன்னால் பத்து கிலோமீட்டர் தாண்டி இருக்க மாட்டாருங்க. ஆனால் எல்லாமே ஃபாரின் அப்படின்னு ஒரு தன்னை விரிவுபடுத்திக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் பார்ப்பார்.
ம். ம்.
நிறைய நாலேஜை கெயின் பண்ணுற ஒரு நல்ல குட் பீரியட் இந்த பீரியட். அப்படியே குரு பகவானுக்கு வாங்க, காதில் கை கூட வைப்பார்.
ம்.
எங்க ஜென்ம சனி ஏழரை சனி இப்படி போய்கிட்டு இருக்கு, இதுலேயும் வாங்க, அந்த நல்லதுலேயும் ஒரு கெட்டதுலேயும் ஒரு நல்லதுங்கிற மாதிரி காதல் அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துருவார். கல்யாணத்தை நல்லபடியாக முடிச்சு கொடுத்துருவார். அந்த கல்யாணம் முடிக்கிறதுல மட்டும் கொஞ்சம் ப்ராசஸில் கொஞ்சம் தடைகள் இருக்கும், ஆனாலும் முடிச்சு கொடுத்துருவார். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உனக்கு என்ன ரிசல்ட் நல்லா கிடைச்ச போதும்ல, ப்ராசஸில் கொஞ்சம் அடி விழுகும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க அப்படிங்கிற மாதிரி குரு வேலையை பார்த்துருவாருங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்கிற ஒரு நல்ல பீரியட். இந்த கூட்டு தொழில் கூட்டு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு அதில் ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ஐந்தில் அமர்ந்து பதினொன்றாம் வீட்டை பார்க்கறதுனால இயல்பை விட வருமான ஓட்டத்தை குரு பகவான் இந்த காலகட்டத்தில் நல்லாவே கொடுப்பார்.
ம்.
பூர்வீக சொத்துக்கள் இருக்கிற பிரச்சனை எல்லாவற்றையும் ஷார்ட் அவுட் பண்ணிடுவார். ஸோ ஓவராலாக குருவினால தான் கும்பராசிக்காரங்களுக்கு இந்த பீரியடில் நன்மைகள் அதிகம். சரிங்களா?
ம்.
என்ன ஒன்று, அந்த ஜென்மத்தில் ராகு இருக்கிறதுனாலையும் ஏழரை சனியில் இருக்கிறதுனாலையும் கொஞ்சம் அதை முழுமையாக உணர முடியாது, அவ்வளவுதான்.
ம். ஓகே. நிறைவான ராசியா இருக்கக்கூடிய மீன ராசிக்காரர்களுக்கு குரு பகவானும் ராகு கேது பெயர்ச்சியும் என்ன மாதிரியான பலன்களை கொண்டு வந்து தரப்போகுது சார்?
குரு பகவான் அவரே ராசிநாதன், நான்காம் இடத்துல தான் அமர்றார்.
ம்.
அது ஒரு நியூட்ரலான இடம். இந்த நடக்கின்ற ராகு கேது பெயர்ச்சியில் ஜென்ம ராசியிலிருந்து ராகு விலகுதுங்க. உள்ள சனி போயிட்டார், அது வேறு விஷயம். ஆனால் ராகு விலகிறது ஒரு வகையில் நல்லது.
ஆறாம் இடத்துல கேது வர்றதும் ஒரு விதத்தில் நல்லதுங்க. இந்த ராகு கேதுக்களில் கேது என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா வேலையை கொடுத்துருவார். ஸோ வேலை வாய்ப்புகள் நல்லபடியாக கிடைக்கக்கூடிய காலகட்டம். இவங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, சனி பகவான் ப்ரெஷரை கொடுப்பார் ஜென்ம ராசியில் அமரும்போது. ராகு பகவான் தான் இந்த தற்கொலை எண்ணம், நெகட்டிவான திங்கிங்ஸ். லாஸ்ட்டு ஒன்றரை வருஷம் நீங்கள் மீன ராசிக்காரங்க யாராவது ஒருவேளை இந்த காலகட்டத்தில் போய் ஆறு எட்டு சம்மந்தப்பட்ட தசை நடந்துருச்சுன்னு வச்சுங்களேன், நீங்கள் அவங்கள பேசுறதெல்லாம் பார்க்கணும். இந்த பன்னெண்டு ராசியில் இந்த மீன ராசின்னு சொல்கிறாங்களே, அது வந்து ஏதோ சபிக்கப்பட்ட ராசியமே, அவங்களுக்கு யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க, இவங்களே சொல்லுவாங்க. சரிங்களா?
ஆ.
ஏன் அப்படி சொல்கிறீங்க? இல்லை அப்படி தான் எல்லாமே நடக்குது.
ம்.
இப்போ ரெண்டு வருஷம் நடக்கிற நெகட்டிவிட்டிக்காக இவங்க லைஃபையே வெறுத்துருவாங்க. நமக்கெல்லாம் வாழ்வா சாவான்னு போய்கிட்டு இருக்குங்கண்ணே, என்னைக்கு மருந்து குடிக்கலான்னு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பாங்க. அந்த நெகட்டிவான தாட்ஸையே தூக்கி நிறைய வச்சிரும். இப்போ என்ன பண்ணுவார் இந்த ராகுன்னா, அங்கேருந்து விலகின உடனே ஆறாம் இடத்துக்கு கேது பண்ணு கொஞ்சம் தைரியம் மேலோங்கிரும்.
ம். ம்.
அதெல்லாம் பார்த்துக்கலாம் தம்பி, போன வருஷம் இப்படி பேசுவார், இப்போ இப்படி பேசுவார். அந்த தைரியம் மேலோங்கிடும், நெகட்டிவான தாட்ஸ் குறைஞ்சி போயிடும். யார் மீதாவது தப்பான எண்ணங்களை இவங்க வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா அதில் ஒரு புரிதல் கிடச்சிரும் இவங்களுக்கு. சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு நல்ல பீரியட் இந்த ராகுவின் பெயர்ச்சினால கிடைக்கும். குரு பகவான் நாலாம் இடத்துக்கு போயிட்டு பத்தாம் வீட்டை பார்க்குறார். ஏற்கனவே ஆறில் கேது இருக்கார். வேலை வாய்ப்புகள் அவங்க கொஞ்சம் சிரமப்பட்டு தேடுறாங்கன்னா நல்ல வேலையே கிடைக்கும்.
ம்.
அதில் ஓரளவுக்கு லாபங்களும் கிடைக்கிற ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். தொழில் சார்ந்து இருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் மினிமம் முதலீடை போட்டுக்கிட்டு பெருசாக இதில் குறிப்பாக அந்த முதலீடு இல்லாமல் இந்த கமிஷன் பேசிஸில் தொழில் பண்ணுறவங்க, ரொம்ப ரொம்ப குறைவான முதலீடு போட்டு தொழில் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்ல வருமான ஓட்டத்தை நம்மால் குரு பகவான் கொடுத்துருவார். அசட்ஸை உருவாக்குறதுக்கு குட் பீரியட். குறிப்பாக பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தேவையான அவங்க வேலையை குறைக்கக்கூடிய எல்லா சாமானையும் வாங்கி போடுறதுக்கான ஒரு நல்ல குட் பீரியட். துணி துவைக்க முடியல ஒரு வாஷிங் மிஷின் வாங்கி போட்டுருங்க, மாவு கெட்டு போகுது அதனால் நீங்கள் ஒரு ஃப்ரிட்ஜை வாங்கி போட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு தேவையான எல்லா விலை மதிப்பு மிக்க பொருட்கள், ஆபரணங்கள் உட்பட வாங்குறதுக்கு இது ஒரு நல்ல காலகட்டமாகவே அமையும். சரிங்களா?
ஓகே. ஓவரால் வந்துட்டு இந்த குரு பகவானும் ராகு கேது பயிற்சியும் வந்து மிதமான சந்தோஷத்தையும் சின்ன சின்ன பிரச்சனைகளையும் கொடுக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க.
கண் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக கொடுப்பாங்க.
கண்டிப்பா இதை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.